Welcome to Hidden Cook channel. இன்றைக்கி நம்ம healthy யான ரெசிபி பார்க்க போகிறோம். ராகி யூஸ் பண்ணி நிறையா ரெசிபி பண்ணலாம். நாம் இன்றைக்கி ராகி ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: 1 கப் ராகி மாவு, 3 பல்லாரி, முருங்கைக்கீரை. இப்போது எடுத்து வச்சுருந்த ராகி மாவு கூட குட்டியாக சாப் பண்ண வெங்காயம், அதே அளவுக்கு கீரையும் எடுத்துக்கலாம். கீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சுக்கலாம். மாவு பிசைய தண்ணி மொத்தமாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அதே பக்குவத்துக்கு ராகி ரொட்டிக்கும் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பிசைஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நான் மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேறு பாத்திரம் கூட வச்சுக்கலாம். மண் சட்டி ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ரொட்டி போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொட்டி ரொம்ப திக்காக இல்லாமல் நைஸாக தட்டி ரொட்டி போட்டுக்கலாம். ரொட்டி இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அப்போ தான் வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே நைஸாகவும் இருக்கும். ராகி ரொட்டியை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னர், அப்படியும் இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக உடம்புக்கு நல்லது. டயட்டில் இருக்கவங்க கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த ரொட்டி கூட தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் இப்படி எல்லாமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சாம்பார் தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.